அஸ்ஸலாமு அலைக்கும் வஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. ஒரு முஃமின் நம்பிக்கையாளர் தனது வாழ்க்கையில் எவ்வளவு உழைத்தாலும் அல்லாஹுவின் திருப்தியே அவனது இறுதி இலக்காக இருக்க வேண்டும். அல்லாஹுவின் திருப்தி இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் ஒரு முஃமின் விரும்பக்கூடாது. அல்லாஹுவின் திருப்தியை பெறுவதற்கான ஒவ்வொரு செயலையும் இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது உம்மத்திற்கு பின்பற்றுபவர்களுக்கு கற்றுக் கொடுத்து வைத்துள்ளார்கள். ஒரு முஃமினின் இறுதி முடிவு மரணம் நல்லதாக இருக்க வேண்டும் என்பது அவனது மிகப்பெரிய இலக்காக இருக்க வேண்டும். ஒருவரின் இறுதி முடிவை புரிந்து கொள்ள அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஃமின்களுக்கு பல அடையாளங்களை வெளிப்படுத்தியுள்ளான். முன்னோர்களான அல்லாஹுவுக்கு நெருக்கமான அறிஞர்கள் கூட தங்கள் இறுதி முடிவை நல்லதாக்க அல்லாஹுவிடம் துஆ பிரார்த்தனை செய்வார்கள். ஆம், இது ஒரு பெண்ணின் கதை. தனது தோழிகளால் கேலி செய்யப்பட்ட போதிலும் புனித குரான் என்ற அல்லாஹுவின் வேதத்தை தனது வாழ்க்கையில் உறுதியாக பற்றிக் கொண்டு அல்லாஹுவின் திருப்தியை பெற்று இவ்வுலகை விட்டு பிரிந்த ஒரு ஏழை முஸ்லிம் பெண்ணின் கதை. அவள் என்ன செய்தாள் என்பதை பார்ப்போம். 19 வயதான ஒரு பெண்ணாக இருந்தாள். அவள் ஒரு தாழ்ந்த முஸ்லிம் குடும்பத்தில் பிறந்தவள். அவளது குடும்பம் இஸ்லாமிய ஒழுங்குமுறைகளை பின்பற்றி அவளை வளர்க்கவில்லை. அவர்கள் இஸ்லாம் கூறிய காரியங்களை செய்வதில் பெரும் குறைவை விளைவித்திருந்தனர். அதனால் இஸ்லாமை பற்றி அவளுக்கு அதிகம் தெரியவில்லை. அவளது வாழ்க்கையில் ஒருமுறை கூட அவளது பெற்றோர் தொழுகை நிறைவேற்றுவதையோ குரான் ஓதுவதையோ அவள் பார்த்ததில்லை. அவளுக்கு அவர்கள் கட்டளையிடவும் இல்லை. சுப்ஹானல்லாஹ். அப்படி இருக்க அவள் பயின்ற கல்வி நிறுவனத்தில் தீனி மார்க்க உணர்வு மிக்க ஒரு தோழியை அவள் சந்தித்தாள். அந்த தோழி அவளிடம் தொழுகையை நிறைவேற்றவும் குரான் ஓதவும் அறிவுறுத்துவாள். ஆனால் தனக்கு தொழுகையை முழுமையாக நிறைவேற்றவோ குரான் ஓதவோ தெரியாது என்று அவள் கூறுவாள். இதை கேட்டு அவளது தோழிக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. அவளது தோழி ஓய்வு நேரங்களிலெல்லாம் குரான் ஓதுவதையும் தொழுகையின் வடிவங்களையும் குர்ஆனின் மாண்பையும் சொர்க்கத்தையும் நரகத்தையும் அவளுக்கு அறிமுகப்படுத்தினாள். இவை அனைத்தையும் கேட்டு அவளுக்கு இஸ்லாமின் மீது ஒரு தனி ஆர்வம் ஏற்பட்டது. அவள் தனது தோழிக்கு மிகவும் நன்றி கூறினாள். அப்படியே 2 மாதங்களுக்குப் பிறகு அவள் தானாகவே குர்ஆனை அழகாக ஓதத் தொடங்கினாள். தூங்குவதற்கு முன்பு புனித குர்ஆனை ஓதுவது அவளுக்கு வழக்கமாகியது. ஆனால் விடுதியிலிருந்த அவளது தோழிகள் அவளை கேலி செய்வது வழக்கமாக இருந்தது. ஏன் இப்படி ஓதுகிறாய், தூங்குவதற்கு முன்பு இப்படி செய்கிறாய் என்று கூறி அவளை கேலி செய்து கொண்டிருந்தனர். இருப்பினும் அந்த பெண் பொறுமையாக இருந்தாள். ஏறக்குறைய 14 மாதங்களுக்குப் பிறகு அவள் இவ்வுலகை விட்டு பிரிந்தாள். சுப்ஹானல்லாஹ்.
பின்னர் அந்த பெண்ணுக்கு நிகழ்ந்தது ஆச்சரியமூட்டும் ஒரு காரியமாக இருந்தது. அவளது தோழிகள் விளக்குகின்றனர், அவளது உடலை குளிப்பாட்டுவதற்காக எடுத்து சென்றபோது அவளது முகம் மிகவும் ஒளிர்ந்து காணப்பட்டது. அந்த ஒளி உடலை கஃன் செய்யும் வரை எங்களால் பார்க்க முடிந்தது. மேலும் உடலை புதைப்பவர்கள் கூறுகின்றனர், உடலை கப்ரில் வைத்தவுடன் அது தானாகவே கிப்லாவை நோக்கி திரும்பியது. சுப்ஹானல்லாஹ். தூங்குவதற்கு சற்று முன்பு தினமும் குரான் ஓதிய இந்த பெண்ணுக்கு அல்லாஹ் வழங்கிய இறுதி முடிவு உலக மக்களுக்கு எப்போதும் ஒரு முன்மாதிரியாகவே இருக்கிறது. தினமும் குரானை வாழ்க்கையில் ஓதுவதற்கு இறைவன் உதவி செய்யட்டும். இந்த வீடியோ உங்களை சென்றடைய காரணமாக இருந்தவர்களுக்காக தனியாக துஆ செய்ய வேண்டும் என்று நினைவூட்டுகிறேன். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு வீடியோவுடன் பின்னர் சந்திப்போம். துஆவுடன் அஸ்ஸலாமு அலைக்கும் வஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.